ஹலோ சார் வணக்கம் சார் வணக்கம் சார் என் பேர் மகேஸ்வரி மாநில பிஜேபி ஆபீஸ்ல இருந்து கால் பண்ணேன் சார் நந்தினி மேடம் இருக்கங்களா சார் நந்தினி மேடம் இல்லங்களா சொல்லுங்க நீங்க சார் நான் ஹஸ்பண்ட் பாக்குறேன் ஓகே சார் அரசாங்க திட்டங்கள் பற்றி உங்கள் கருத்து பாரதிய ஜனதா கட்சிக்கு மிக முக்கியமானது சார் பிரதமருடைய உஜ்வாலா திட்டத்தின் கீழ் மானிய கேஸ் வாங்கி யூஸ் பண்ணிட்டு பண்ணிருக்கீங்களா சார் உஜ்வாலா திட்டத்து கீழ மானிய கேஸ் வாங்கி யூஸ் பண்ணிட்டு பண்ணிருக்கீங்களா சார் ஆமாங்க முன்னூத்தம்பது ரூபாய் கேஸ் வாங்கி இப்ப தொள்ளாயிரம் ரூபாய் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்

என்னால முடிஞ்சா நூறு ஓட்டு போறதுக்கு போறதுக்கு வேலை பாப்பேன் இல்ல திருப்பி கேள்வி எனக்கு புரியல திருப்பி கேளுங்க பாஜகக்கும் ஓட்டு போடுவீங்களான்னு கேக்குறேன் சார் பாஜக முட்டாள் பையன் ஓட்டு போடுவான் மேடம் சொல்லுங்க சார் கேக்குதுங்களா கேக்குதுங்க சார் பாஜக முட்டாள் பையனா ஓட்டு போடுவான் சார் அரசாங்கத்திடமிருந்து உங்கள் எதிர்பார்ப்புகள் என்ன என்பதை எங்களிடம் கூறுங்கள் சார் அரசாங்கம் பாரதிய ஜனதா கட்சி உங்கள் நம்பிக்கையை பெற கடினமாக உழைக்க முடியும் சார் அப்படிங்களா போதுங்க சந்தோஷம் இப்போ போதுங்க நாட்டு மக்கள் எல்லாம் சந்தோஷமாக்குறாங்க அறுபது ரூபாய் பெட்ரோல் ரூபாய் ரூபாய் மகிழ்ச்சி ரூபாய் கேஸ் தொள்ளாயிரத்தி ரூபாய் தொள்ளாயிரத்தி ரூபாய் ரூபாய் மகிழ்ச்சி ரூபாய் மூட்டை ஆயிரத்தி ரூபாய் மகிழ்ச்சி

செய்யூர் சட்டமன்ற தொகுதிங்க செய்யூருங்களா சார் ஆமா மேடம் நீ கேக்குறீங்களா இப்ப நீங்க நினைக்கிறீங்க பிஜேபி பத்தி என்ன நினைக்கிறீங்க சார் பிஜேபி பத்தி உங்க கருத்து சொல்லுங்க சார் நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் சார் இல்லங்க நம்ம பேசிக்கலாம் சொல்லுங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க பிஜேபி பத்தி நான் என்ன நினைக்கிறேன் சார் நல்லா நடக்கும் மக்களவை பாஜக வெற்றி பெற செய்யும் மோடிஜி வலுப்படுத்தும் தாமரை சின்னத்தில் வாக்களிங்க சார் நீங்க ஓட்டு போட்டாலும் நான் ஓட்டு போட்டாலும் அதானி அம்பானி அம்பானி புள்ள அதானி புள்ள அதானி பேரன் அம்பானி பேரன் அதை எத்தனை கோடி திவின்னு ஒன்று நானுக்கு இவன் அவன் தான் நல்லா இருக்கான் நீ என்னான கட்சியாலும் ஓட்டு போட்டுன்னு தான் சரிங்களா சரிங்க சார் ஆமாம் அப்புறமா உங்கள் புள்ள உங்கள் உங்கள் பையன் வந்து அரிசி வாங்கும்போது ஐயாயிரம் ரூபாய் விற்கும் ஒரு மூட்டை அரிசி லிட்டர் பெட்ரோல் வந்து ரூபாய் விற்கும் நாற்பதுல வச்சுக்கா தயவுசெய்து ஓட்டு மட்டும் போடறாதீங்க ஓகேங்க சார் நன்றிங்க சார் ரைட் வச்சுட்டுங்களா